நம்மளோட எண்ணங்களை பிறருக்கு தெரியப்படுத்தவும் அவங்களோட உணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் உதவுறது தான் மொழி. உலக வழக்கத்தில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருந்த போதும் தகவல் பரிமாற்றம் மட்டும் இல்லாமல் இலக்கிய இலக்கண வளங்கள் பிற பண்புகளால் தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைச்சிருக்கு. இப்படி எல்லாமே அழகு, அன்பு, பண்புன்னு நம்ம தமிழ் மொழியை பாராட்டுறோம். ஆனாலும் தமிழில் திட்டுறது கூட அழகுதான் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு ஆதாரம் தான் இங்கே பார்க்க போகிறோம். விஷயம் என்னன்னா, கவி சக்கரவர்த்தி கம்பருக்கும் ஔவையாருக்கும் நடுவில் ஏதோ ஒரு கோல்டு வார் இருந்திருக்கு. இது எதுக்கு அப்படிங்கிற காரணத்தை நம்ம தேடுறதை காட்டிலும் ரெண்டு பேரும் அதை எப்படி வெளிப்படுத்திக்கிட்டாங்க, அதுல என்ன நயம் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் சுவாரஸ்யமே. விஷயம் என்னன்னா, ஔவையாரை ஒரு நேரம் கம்பர் சந்திக்கிறார். சந்திக்கிறப்போ ஔவையார் கிட்ட சொல்றாங்க, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன், அந்த கேள்விக்கான பதிலை நீங்க எனக்கு தர முடியுமா அப்படின்னு. ஔவையாரும் சொல்றாங்க, சரி கேளுங்க, நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் தரேன் அப்படின்ட்டு. கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு காலடி நாலிலை பந்தலடி. அதாவது எந்த ஒரு பொருளுக்கு ஒரு கால் இருக்கும், நான்கு இலைகள் சேர்ந்து பந்தல் மாதிரி இருக்கும், அந்த பொருள் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, ஆரை கீரை தான் இதுக்கான பதில். ஆரைங்கிறது ஒரு வகையான கீரை. அந்த கீரைக்கு ஒரே ஒரு தண்டு, மெலிதான ஒரே ஒரு தண்டு இருக்கும். அதோட கடைசியில வந்து நான்கு இலைகள் சேர்ந்து ஒரு பந்தல் மாதிரி இருக்கும். இதைத்தான் ஔவையார்கிட்ட கம்பர் கேட்டிருக்காரு. அப்போ ஔவையாருக்கு நல்ல திறமை இருக்கு, புலமை இருக்கு. அவங்களுக்கு கம்பர் கேட்ட கேள்விக்கான பதில் உடனே தெரிஞ்சிருந்த போதும் அங்க ஒரு சிக்கல். சிக்கல் என்ன அப்படின்னா, கேள்வியில அவரு கடைசியில டி போட்டிருக்காரு. அதாவது ஒரு காலடி நாலிலை பந்தலடி அப்படின்னு. இப்படி ரெண்டு இடத்துல போட்ட டி தான் ஔவையாருக்கு பெரிய மனக்கசப்பு உண்டாக்கிருச்சு. அப்ப அதை எப்படியாவது வெளிப்படுத்தணுமே அப்படிங்கிறதுக்காக அதுக்கான தகுந்த பதிலை கொடுக்குறாரு கொடுக்குறாங்க ஔவையார். என்ன அப்படின்னா, எட்டேகால் லட்சணமே எமனேறும் பரியே, மட்டில் பெரியம்மை வாகனமே, முட்டமேல் கூரையில்லா வீடே, குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாயடா அப்படிங்கிற மாதிரி பதில். அப்ப இந்த பதிலுக்கான விளக்கம் என்னன்னு பார்த்தோன்னா, எட்டேகால், அதாவது எட்டும் ஒரு கால் அளவும் சேர்ந்தது தான் எட்டேகால். இந்த எட்டு என்கிற எண்ணுக்கு தமிழ்ல நம்ம கொடுக்கக்கூடிய வடிவம் என்ன அப்படின்னா ஆ அப்படிங்கிறது. கால்ங்கிற அளவுக்கு கொடுக்கக்கூடிய வடிவம் வா அப்படிங்கிறது. அப்ப இந்த ஆவும் வாவும் சேர்ந்தா அவ. அப்ப முதல் வரி என்ன? எட்டேகால் லட்சணமே, அப்போ அவ லட்சணமே. அடுத்த வரி என்னன்னு பார்த்தோம்னா யமனேறும் பரியே. யமன் வரக்கூடிய வாகனம் எதுன்னு பார்த்தா எருமை. அப்ப எட்டேகால் லட்சணமே யமனேறும் பரியேனா அவலட்சணமானவனே எருமை மாடே அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்த வரி மட்டில் பெரியம்மை வாகனமே. மட்டில் பெரியம்மை வாகனம் அப்படின்னா மூதேவியுடைய வாகனம். மூதேவி வரக்கூடிய வாகனம் என்ன அப்படின்னு பார்த்தா கழுதை. அப்ப கழுதைன்னு திட்டிட்டாங்க. அதுக்கு அடுத்தது முட்டமேல் கூரை இல்லா வீடே. முட்டமேல் கூரை இல்லா வீடே அப்படின்னா ஒரு கூரை இல்லாத வீடு. கூரை இல்லாத வீடை நம்ம என்ன சொல்லுவோம்? குட்டிச்சுவர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப குட்டிச்சுவரேன்னு திட்டிட்டாங்க. அதுக்கு அடுத்ததா சொல்றாங்க குலராமன் தூதுவனே.
ராமனுக்கும் சீதைக்கும் நடுவுல தூது போனவர் யாரு? அனுமான். அவருடைய வம்சம் என்ன அப்படின்னு பார்த்தா குரங்கு வம்சம். அப்ப குரங்கேனும் திட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்துதான் பதிலுக்கு வர்றாங்க, ஆரையடா சொன்னாயடா. இந்த பதில்லையும் ரெண்டு விதமான விளக்கங்கள் இருக்கு. ஒன்னு ஆரை கீரை, இன்னொரு பொருள் என்னன்னா யாரை பார்த்துடா நீ சொன்ன அப்படின்னு, ஆரையடா சொன்னாயடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப அவங்களோட புலமை திறமையால பதிலையும் சொல்லி தன்னை டி போட்டவருக்கு டாவும் போட்டு கேள்வியும் பதிலையும் ஒன்னா முடிச்சுக்கிட்டாங்க ஔவையார். எவ்வளோ ஒரு அழகான தமிழ் புலமை விளையாட்டு இல்லையா? இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ் மயத்தோடு இணைந்திருங்கள்.